அடுத்த கேள்வி எனது இடதுபுறத்திலிருந்து கேளுங்கள் சகோதரரே.
எனது பெயர் பிரேம் அத்வானி, டெல்லியிலிருந்து வருகிறேன். நான் ஒரு ஓய்வு பெற்ற மூத்த குடிமகன், முஸ்லிம் அல்லாதவன். எனது கேள்வி என்னவென்றால், இஸ்லாம் ஒளிமிக்க முற்காலத்தை கொண்டது. தொடர்ந்து மேலும் அதிக சிறப்புடன் அது இந்த காலத்திலும் இருக்க வேண்டும். அவர்களின் மதரசாக்கள், மசூதிகளில் அடிமட்ட செயல்பாடுகளில் அவர்கள் அதிக ஒளிவு மறைவற்ற தன்மையை தர வேண்டும் என நான் விரும்புகிறேன். மக்கள் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்வார்கள். உண்மை ஒளிவு மறைவின்றி வெளிப்பட வேண்டும். அதனால் மதராசாக்களிலும் மசூதிகளிலும் என்ன நடக்கின்றது என்பதை வெளிப்படையாக தெரியப்படுத்தினால் அது நன்றாக இருக்கும் என்பது எனது தனிப்பட்ட கருத்து. Thank you.
சகோதரர் நல்ல கேள்வியை கேட்டார். இஸ்லாம் ஒளிமிக்க ஒரு கடந்த காலத்தை கொண்டது என்றார். ஆனாலும் அவர் ஒளிவு மறைவற்ற தன்மை இருக்க வேண்டும், விசேஷமாக மதரசாக்களில் இருக்க வேண்டும் என்கிறார். யார் இல்லை என்கிறார்கள்? நான் உங்களுடன் உடன்படுகிறேன். நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். வெளிப்படையாக இருக்கக்கூடாது என்று யார் சொன்னது? முஸ்லிம் அல்லாதவர்களும் இந்த மதரசாக்களில் வந்து படிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் சகோதரரே, ஊடகங்கள் சொல்வதை சொல்கிறீர்கள். அதாவது மதரசாக்கள் எல்லாம் தீவிரவாதத்தின் பள்ளிக்கூடங்கள் என்று ஊடகங்கள் சொல்கின்றன. ஊடகங்கள் தான், தாங்கள் அல்ல, ஊடகங்கள். மதர்சா என்றால் அரபியில் தர்சுக்குரிய இடம், ஒரு பல்கலைக்கழகத்தை போல. அதை நாங்கள் பள்ளிக்கூடம் என்கிறோம், கல்லூரி என்கிறோம், பல்கலைக்கழகம் என்கிறோம். ஆனால் ஊடகங்கள் அதை தவறாக சித்தரிக்கின்றன. நீங்கள் மதர்சாவிற்கு சென்றால் தீவிரவாதி ஆகிவிடுவீர்கள் என்கின்றன. தாங்கள் அல்ல, ஊடகங்கள். நான் கேட்கிறேன், இந்த உலகில் அதிகமாக படுகொலை செய்த முதல் ஆள் யார்? ஹிட்லர் தான். அவர் எந்த மதர்சாவிற்கு சென்றார்? எந்த மதர்சா? எந்த மதர்சாவிற்கு சென்றார்? இன்று பாருங்கள், மாஃபியாவை பற்றி உங்களுக்கு தெரியும். உலகின் உச்சத்தில் இருக்கும் இத்தாலியைச் சேர்ந்த அவர்கள் கடத்தல்காரர்கள். நீங்கள் கணக்கெடுப்பு நடத்தினால் அந்த கடத்தல்காரர்கள், அந்த பெரிய மனிதர்கள் அவ்வளவு பேரும் சிறைக்கு செல்கிறார்கள். கணக்கெடுத்தால் இவர்களில் எத்தனை பேர் மதர்சாவிற்கு சென்றார்கள்? எத்தனை பேர்? ஒரு சிறிய அளவு, ஒருவேளை ஒருவேளை ஒரு சின்ன சதவிகிதம். பெரும்பாலோர் பல்கலைக்கழகத்திற்கு சென்றவர்கள், அதுவும் நவீன பல்கலைக்கழகங்களுக்கு, பள்ளிகளுக்கு, கல்லூரிகளுக்கு. ஆகவே அந்த பள்ளிகளை மூடிவிடுங்கள் என்று சொல்ல முடியுமா? கல்லூரிகளை மூடிவிடுங்கள் என்று சொல்ல முடியுமா? பிஏ, பிகாம், பிஎஸ்சி பட்டப்படிப்புகளை நிறுத்திவிடுங்கள் என்று சொல்ல முடியுமா? இல்லை. ஏனென்றால் எனக்கு தெரியும், நானும் பள்ளியில் படித்தவன் தான். நீங்கள் திருட வேண்டும், கடத்த வேண்டும், நாட்டிற்கு எதிராக செயல்பட வேண்டும் என்று பள்ளிகளில் சொல்லித்தரப்படுவதில்லை. அவர்கள் அந்த பள்ளியில் படித்தவர்கள். ஆயினும் அவர்கள் அந்த பள்ளியின் கருப்பு ஆடுகள். ஹிட்லரும் நவீன பள்ளிக்கூடத்தில் படித்திருப்பார். ஆனால் அறுபது லட்சம் யூதர்களை கொல்லுங்கள் என்று அந்த பள்ளிக்கூடத்தில் அவருக்கு சொல்லிக் கொடுத்திருக்க மாட்டார்கள். ஆகவே இவர்கள் கருப்பு ஆடுகள். ஆகவே ஒட்டுமொத்தமாக ஒவ்வொரு வருடமும் பல ஆயிரக்கணக்கானவர்கள் மதர்சாவிலிருந்து படித்துவிட்டு வெளிவருகிறார்கள். நத்வா, தேவ்பந்திலிருந்து ஆயிரக்கணக்கில் வருகிறார்கள். அவர்கள் வெளிவந்து மக்களை கொல்வார்கள் என்கிறீர்களா? இல்லவே இல்லை. ஊடகங்கள் இவ்வாறாக சித்தரிக்கின்றன. இப்போது நமது அரசாங்கம் சென்ற ஆண்டோ அதற்கு முந்தைய ஆண்டோ நத்வாவிற்குள் சென்றார்கள். சோதனையிடும் செயலாணையோடு சென்றது சோதிக்க. எதை சோதிக்க? அதற்கு அலிமியா நத்வி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தாராளமாக சோதியுங்கள் என்று அனுமதி வழங்கினார். எதை கண்டுபிடித்தார்கள்? ஒன்றுமில்லை. எப்போதாவது ஒரு நாள் லட்சத்தில் ஒன்று, நூறாயிரத்தில் ஒன்று, பத்து லட்சத்தில் ஒன்று என எவனாவது ஒருவன் மதரசாவில் படித்துவிட்டு வெளியேறி தவறான செயலுக்கு வழிகாட்டப்பட்டிருக்கலாம். அதற்கு அந்த மதரசா காரணம் அல்ல. பள்ளிக்கூடங்களில் படித்தவர்கள், நவீன கல்வியகங்களில், நவீன கல்லூரிகளில், பல்கலைக்கழகங்களில் படித்தவர்கள், அங்கிருந்து பிஏ, பிகாம், பொறியியல் மற்றும் மருத்துவ பட்டம் பெற்றவர்களே அதிக சதவிகிதத்தில் தவறான செயல்களை செய்பவர்களாகவும் பாவம் செய்பவர்களாகவும் இருப்பதை காண்கிறோம். ஒளிவு மறைவற்ற தன்மையை பொறுத்தவரையில் நான் உங்கள் பக்கம்தான். எந்த மதரசாவும் வந்து சோதனையிடக் கூடாது என்று சொல்லவே சொல்லாது. எங்கள் பாடத்திட்டம் வெளிப்படையானது. எங்கள் பள்ளிக்கூடத்தில் எங்கள் பள்ளிக்கூடத்தில் நாங்கள் கற்றுத்தருகிறோம், மாஷா அல்லாஹ், மதங்களின் ஒப்பாய்வை கற்றுத்தருகிறோம். எனது பள்ளிக்கூடத்தில் எனது மாணவர்களுக்கு சாதாரண இந்துவை விட அதிகமாக இந்து மதத்தை பற்றி தெரியும். சாதாரண கிறிஸ்துவர்களை விட அதிகமாக கிறிஸ்துவத்தை பற்றி தெரியும். சாதாரண முஸ்லிம்களை விட அதிகமாக இஸ்லாத்தை பற்றி தெரியும். ஏனென்றால் நாங்கள் அவை எல்லாவற்றிற்கும் முக்கியத்துவம் தருகிறோம். ஒளிவு மறைவில்லாமல் இருப்பதை பொறுத்தவரையில் நான் உங்களுடன் இருக்கிறேன், நான் உங்களை ஆதரிக்கிறேன். யாரும் எப்போதும் எங்களை வந்து ஆராய்ச்சி செய்யாதீர்கள் என்று சொல்லவே மாட்டார்கள். வாருங்கள், குறை சொல்லாதீர்கள், எதிர்மறை எண்ணங்களோடு வராதீர்கள், வெளிப்படையான நெஞ்சத்தோடு வாருங்கள். ஒருவேளை உண்மையை அறிந்த பிறகு உங்களுக்கு ஹிதாயா கிடைக்கலாம். சொல்லுங்கள் சகோதரரே.
முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு மதராசாக்களை பார்ப்பதற்கும் தெரிந்து கொள்வதற்கும் ஒரு வாய்ப்பினை நீங்கள் ஏற்படுத்தி கொடுங்கள். இந்த வாய்ப்பை தான் நான் வெளிப்படை என்று கூறுகிறேன். ஆகவே நீங்கள் வெளிப்படையாக நடத்தினால் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள சந்தேகங்கள் முழுமையாக நீங்கிவிடும்.
சகோதரர் நல்ல கேள்வி கேட்டிருக்கிறார். நாம் முஸ்லிம் அல்லாதவர்களும் வந்து படிக்கும் அளவுக்கு ஒளிவு மறைவின்றி இருப்போம். சகோதரரே, முதல் அழைப்பை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் தருகிறேன். ஐஆர்எஃப் வாருங்கள், உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறேன். இஸ்லாமிய ஆய்வு மையத்தில் ஒரு பெரிய நூலகம் இருக்கிறது. இந்தியாவிலேயே சிறப்பான அமைப்பில் உள்ள ஒரு சில நூலகங்களில் இதுவும் ஒன்று. அதில் பலதரப்பட்ட மதங்களின் புனித நூல்கள் இருக்கின்றன. இருநூறுக்கு மேல் வித்தியாசமான அமைப்புள்ள பைபிள்கள் எங்களிடம் உண்டு. ஐம்பது வித்தியாசமான பதிப்புகளும் உண்டு. பகவத்கீதையில் மட்டும் ஐம்பது மொழிபெயர்ப்புகள் இருக்கின்றன. வேதங்களிலும் ரிக் வேதம், யஜுர்வேதம், அதர்வண வேதங்களிலும் பல மொழிபெயர்ப்புகள் உண்டு. அரசாங்க நூலகத்தில் கூட இப்படி காண முடியாது. உங்களின் சிந்தனை மையங்களிலும் இது போன்ற நூலகத்தை காண முடியாது. நாங்கள் கற்பதையும் ஆய்வு செய்வதையும் ஆதரிக்கின்றோம். மற்றவர்களை ஒரு பக்கம் வையுங்கள். நான் முதல் அழைப்பை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் தருகின்றேன். நான் விமான டிக்கெட்டையும் கூட எனது செலவில் ஏற்றுக்கொள்கிறேன். ஐஆர்எஃப் வாருங்கள், உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். ஆராய்வோம், நாம் எல்லோரும் இணைந்து சத்தியத்தை அறிவோம் இன்ஷா அல்லாஹ்.